இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பேர் தான் சர்ஜிக்கல் ஸ்வீட் நம்ம யூஸ்வலாக ஹாஸ்பிட்டல்ஸில் பேஷண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு முன்னாடி இதை கொஞ்சமாக காட்டன்ல தொட்டு அந்த இடத்தை வைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போடுவோம் இது எல்லாரும் எல்லாம் போய் கடையில் கேட்டு வாங்கிட முடியாது இது வாங்குறதுக்குன்னு ப்ராப்பராக ஹாஸ்பிட்டல் லைசன்ஸ் ட்ரெக் லைசன்ஸ் இதெல்லாம் இருந்தால் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அந்தளவுக்கு ரொம்பவே சென்சிட்டிவான இஷ்யூ இது ரொம்ப டேஞ்சரஸான ஐட்டம் இதைதான் இப்ப இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க இல்லையா அதுல எல்லாம் இந்த ஸ்பிரிட் மித்தில் ஆல்கஹால் இதெல்லாம் அதிகமா போட்டுறாங்க போதை ஏறணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கறதுக்காக ரெண்டாயிரத்தி எட்டுல எம்பிபிஎஸ் செகண்ட் இயர் படிக்கும் போது தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் வார்டு எல்லாம் அழைச்சிட்டு போவாங்க அப்பதான அதை முத முதல்ல பார்த்தேன் அப்ப கூட இருந்த சீனியர் ஒருத்தர் சொன்னார் டேய் நீ அதை தொடர்ந்து மூந்து பாத்துறாத மயக்கம்பட்ட விழுந்துருவார் ரொம்ப டேஞ்சரஸான ஐட்டம் அப்படின்னு சொன்னாங்க அந்த டைம்ல போஸ்ட்மார்ட்டம் டியூட்டி பார்த்த ஒருத்தர் போதைக்காக இது ஒரு பாட்டில் குடிச்சிட்டு அடுத்த நாளே இறந்துட்டார் அந்த நியூஸ் ரொம்ப வைரல் ஆச்சு அந்த டைம்ல ஹைலி இன்ஃபிளைமபிள் வேற பெட்ரோல் மாதிரி ஓபன் பண்ணி வச்சு கொஞ்ச நேரத்தில் இவாபரேட் ஆயிடும் அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரஸான ஐட்டம் உடம்புக்குள்ள போச்சுன்னா என்ன ஆகும் நினைச்சு பாருங்க அதனாலதான் இந்த கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்ல வரிசையா அவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க பேசிக்காவே நம்ம ஏசியன் பாப்புலேஷனுக்கு இந்த ஸ்பிரிட் மட்டும் கிடையாது ஆல்கஹால செரிமானப்படுத்துறதுக்காக உள்ள ஆல்டிஹைட் டீஹைட்ரோஜனேஸ் அப்படிங்கிற என்சைமே ரொம்ப கம்மி ஆல்கஹால் ஆல்டிஹைட் அதுக்கப்புறம் அசிடேட் இதுதான் அதோட பயோகெமிக்கல் மெட்டபாலிசம் அந்த ஆல்டிஹைட் டீஹைட்ரஜினஸ் என்சைம் கம்மியா இருக்கிறதுனால அடுத்த ஸ்டெப்புக்கு போகாம பாதியிலே நின்னுடுது அதனால ஆல்டிஹைட் நம்ம உடம்புல ரொம்ப நேரம் தங்கிடுது நைட் ஆல்கஹால் சாப்பிட்டு அடுத்த நாள் நிறைய பேருக்கு முகம் வீங்கிருக்கும் படப்பட போறோம் ஹேங் ஓவர் வரும் இல்லையா அதுக்கெல்லாம் இதான் காரணம் இந்த ஆல்டிஹைட் டீஹைட்ரஜினஸ் அப்படிங்கிற என்சைம் நம்ம ஏசியன் பாப்புலேஷனுக்கு தான் ரொம்ப கம்மியா இருக்கு அதுதான் இந்த ஏசியன் ஃபிளட் சின்ரோம் அப்படின்னு சொல்றாங்க வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாம் டெய்லி குடிக்கிறாங்களே அவங்களுக்கு எல்லாம் ஒன்னு லிவர் ப்ராப்ளம் வர்றது இல்லையே அப்படின்னு நிறைய பேர் ஆரோக்கியம் பண்ணுவாங்க அவங்களுக்கு எல்லாம் இந்த என்சைம் நிறைய இருக்கும் இந்த என்சைம் நிறைய வச்சிருக்கிற அவங்களே ஒரு குறிப்பிட்ட அளவோட தான் குடிக்கிறாங்க இப்ப நான் டெல்டா மாவட்டத்துல தான் கிளினிக் வச்சிருக்கேன் இங்க இருந்து நிறைய பேர் சிங்கப்பூர் மலேசியா யூகே எல்லாம் போய் ஒர்க் பண்ணுவாங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஊருக்கு வரும்போது மெடிக்கல் செக்அப்காக என்னை பார்க்க வருவாங்க வரும்போது வெறுங்கையோட வருவாங்க ஃபாரின் சாக்லேட் சிங்கப்பூர்லேருந்து வரவங்கலாம் அந்த கோடாலி தேலம் யானபாம் யானபாம் அப்படிங்கிறது அது ஒரு கிரீன் கலர்ல ஒரு தைலம் மாதிரி இருக்கும் அதுவும் நல்லாயிருக்கும் இப்போ யூகேல இருந்து ரீசெண்டாக பார்க்க வந்தவர் ஸ்காட்டிஷ் விஸ்கி அதுவும் மோர் தென் டென் இயர்ஸ் ஓல்டு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாரு நான் பிடிக்க மாட்டேன் அதுக்காக இந்தாங்கன்னு திரும்பி கொடுக்கறது முறை கிடையாது அதனால அதை வாங்கி அப்படியே பத்தரமா ஒரு ஓரமாக வச்சுட்டேன் அதை தான் போட்டோ எடுத்து நான் போட்டிருந்தேன் நிறைய பேர் அதில் சொல்ல வர கருத்தை புரிஞ்சுக்காம இந்த பாட்டில் என்ன விலை எங்கே வாங்குனீங்க ஏன்னா குறையர் அனுப்பிவிடுங்க இந்த மாதிரி எல்லாம் வரிசையா கேட்டுருக்கீங்க ஆல்கஹால் குடிக்க கூடாது அப்படிங்கிறது என்னோட பெர்சனல் ஒப்பீனியன் நான் லாஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேரளா இருக்கும்போது ஒரு வாட்டி குடிச்சேன் அதுவும் ஸ்ட்ராபெரி ஓட்கா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து குடிக்கும்போது நான் நினைச்சிட்டேன் ஸ்ட்ராபெரி ஓட்கானோ நல்லா ரோஸ் மில்க் மாதிரி பிங்க் கலர்ல இருக்கும்னு நினைச்சேன் பார்த்தா அதை வாயிலே வைக்க குடிச்ச உடனே அப்படியே எரியுது உள்ளுக்குள்ள அந்த போறதை நம்ம அப்படியே ஃபீல் பண்ண முடியுது இதையே டெய்லி குடிச்சிட்டே இருந்தா என்ன ஆகும் இன்ஜுரி ஏற்பட்டும் இவர் பாதிப்பு மட்டும் கிடையாது உணவு குழாயில கேன்சர் வர்றதுக்கும் முக்கியமான காரணம் இதுதான் குடிச்சு அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு லேசா ஒரு போதை எஃபெக்ட் இருந்துச்சு கிருகிருன்னு இருந்துச்சு இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு யாருமே அதை என்ஜாய் பண்ணியோ டேஸ்ட் எல்லாம் குடிக்கிறது இல்லை எப்படியாவது உள்ள தள்ளிடணுங்கிறதுக்காக தான் அவ்வளவு சைட் வச்சு ஊருகா கொண்டு கடலை அது இதுன்னு போட்டு சிரமப்பட்டு எப்படியாவது உள்ள தள்ளிடுறாங்க தள்ளி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போதைக்கு தான் ஆசைப்படுறாங்க யாரும் டேஸ்ட் பண்ணி குடிக்கிறதே இல்லை இவ்வளவு கஷ்டப்பட்டு அதை உள்ள தள்ளி தான் நமக்கு போதை வரணும்னு அவசியம் கிடையாது மதுவை விட போதை அழைக்கக்கூடிய எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கு நமக்கு பிடிச்ச விஷயத்த ரொம்ப சந்தோஷமா செஞ்சாலே அதுவே மிகப்பெரிய தான் தெரியுமா டெய்லி நைட் நான் எக்ஸசைஸ் பண்றேன் இன்னைக்கு இவ்வளோ செட் பண்ணணும் அப்படின்னு ஒரு டார்கெட் இருக்கு அந்த டார்கெட் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா ஒரு சென்ஸ் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் தோப்பம் நம்ம உடம்புல அதிகமாக சுரக்கும் அது ஒரு போதை டெய்லி மெடிடேஷன் பண்ணுறேன் மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம உடம்புல ஏழு சக்கரங்கள் இருக்கு மூலாதாரா சுவாதிஷ்டானா மணிபுரா அனாஹதா விசுதா ஆக்னா சகஸ்வரா இந்த ஏழு சக்கரங்களையுமே நம்ம மெச்சூரிட்டி லெவல்ஸ் அதிகமாக அதிகமாக ஒவ்வொரு வருஷமும் எனர்ஜி லெவல்ஸ் அப்படியே ஏறுறதை நம்ம ஃபீல் பண்ண முடியும் இதெல்லாம் நம்ம சொன்னா புரியாது அனுபவிச்சா தான் புரியும் ஒரு பரமானந்த நிலை ஒரு ஸ்டேட் ஆஃப் எக்ஸ்டியில நம்ம ஃபீல் பண்ணலாம் இதெல்லாம் வந்து மது போதையை விட அதிகமா நமக்கு போதை அளிக்கக்கூடிய விஷயங்கள் சீரியஸா சொல்றேன் இதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா மட்டும்தான் புரியும் சொல்றப்ப ஏதோ கதை மாதிரி தான் இருக்கும் ஆனா இது எல்லாமே பிராக்டிக்கலா ஒருத்தரும் என்ஜாய் பண்ணி பண்ணோம்னா மது சும்மா கள்ளச்சாராயம் மட்டும் கிடையாது டாஸ்மாக்ல விற்கக்கூடிய மதுவுமே உடம்பு கெடுதல் தான் அதுலயும் கவர்மெண்ட் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பாலிசிஸ்லாம் கொண்டு வரணும் சுத்தமா டாஸ்மாக்கே ஒழிச்சிடலாமா அப்படின்னா திமுக ஆட்சியிலயும் சரி அதிமுக ஆட்சியிலயும் சரி கண்டிப்பா அதை ஒழிக்க மாட்டாங்க ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு வருவாய் ஈட்டி தரக்கூடிய துறையில நம்பர் ஒன்னா இருக்கிறது டாஸ்மாக் தான் நமக்கு நிறைய ஃப்ரீ பீஸ்லாம் கொடுக்குறாங்கல்ல அது கவர்மெண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வர்றதே இந்த டாஸ்மார்க் தான் சோ டாஸ்மாக் கண்டிப்பா க்ளோஸ் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது ஆனா அதை ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணலாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா மானிட்டர் பண்ணலாம் கண்ட்ரோல் பண்ணலாம் எப்படி நான் ஒரு ஐடியா சொல்றேன் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையுமே பண்ணி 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 ஒரு ஒரு சாஃப்ட்வேர் தான் ரன் இப்போ மன்னார்குடி மன்னார்குடி ஜிஹெச்ல பேஷண்ட் ஓபி நம்பர் போட்டு ரெஜிஸ்டர் கேன்சல் வாங்குறாரு அப்படின்னா அந்த நம்பரை மென்ஷன் பண்ணோம்னா ஜிஹெச்ல என்ன அப்படிங்கிற மாத்திரம் கன்னியாகுமரியில பார்க்க முடியும் அந்த சாஃப்ட்வேர் தமிழ்நாடு கனெக்ட் அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா லிங்க் மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் அந்த சாஃப்ட்வேர்ல ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அவங்க ஆதார் நம்பர் மென்ஷன் பண்ணி தான் ப்ராடக்ட் வாங்கணும் ஒரு வாரத்துக்கு தான் யூஸ் பண்ணலாம் இப்போ யூகேல என்ன சொல்லியிருக்காங்க வாரத்துக்கு பதினாலு யூனிட் அதாவது ஒரு யூனிட்னா இருபத்தி எம்எல் பதினாலு யூனிட்னா முந்நூற்றம்பது எம்எல் நம்ம கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு ஹாஃப் வாரத்துக்கு ஒரு ஹாஃப் தான் வாங்கணும் அப்படின்னு ஸ்டிக்டா ரூல்ஸ் கொண்டு வரணும் அவங்க ஆதார் நம்பர் மென்ஷன் பண்ணோம்னா அதில் டீடைல்ஸ் எல்லாம் தெளிவா வந்துடும் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் அவங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அதையே அந்த வாரம் ஃபுல்லா அவங்க மெயின்டைன் பண்ணி குடிச்சுக்கணும் இது மாதிரி செய்யும்போது லிவர் பாதிப்பு ஏற்படாது கிட்னி பாதிப்பு ஏற்படாது ஹார்ட் அட்டாக் சீக்கிரம் வராது டெய்லி குடிச்சிட்டு கடையில போய் தகராறு பண்றாங்க ஒய்ஃபை போட்டு அடிக்கிறாங்க கிரைம் ரேட் கண்டிப்பா குறையும் இது என்னோட சஜஷன் இது கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்